கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி ஸ்வீட் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா மாங்காய் வெந்துடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.